ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாயகப் பெருமானை வணங்கி எனது யூடியூப் நேயர்களையும் வணங்கி சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் மற்றொரு ஆச்சரியத்தக்கம் ஆச்சரியத்தக்க வகையில் உள்ள ஒரு வீடியோவை தங்களுக்கு தரலாம் என்று கருதுகின்றேன். அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமையன்று எனது வீட்டில் சுவாமிகளின் திருவுருவச் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த திருவுருவச் சிலையானது உதய்பூர் ஜெய்ப்பூரில் நமது குரு இல்லம் இளம்பிள்ளைக்கு வாங்கியது போல் உள்ள ஒரு சிலையாகும். இளம்பிள்ளையில் உள்ள சிலை ஒன்னே கால் அடி உயரமானது. இந்த சிலை ஒரு அடி உயரமானது. இந்த சிலை பிரதிஷ்டை விழா அந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை என்று எனது வீட்டில் காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு பத்து மணிக்கு முடிக்கப்பட்டது. யாரும் இங்கு விருந்தினராக பக்தர்களாக யாரும் அழைக்கப்படவில்லை. எங்களது வீட்டில் உள்ளோர் மட்டும், நான், எனது குழந்தைகள், மனைவி, எதிர் வீட்டில் உள்ளவோர் மட்டுமே இதில் கலந்து கொண்டோம். அந்த சிலை பிரதிஷ்டை விழாவில் எங்களது செல்போனில் தான் நாங்கள் போட்டோ எடுத்தோம். அந்த போட்டோவே மிகச் சிறப்பாக ஆடியோ வீடியோ வந்தது. அதனையும் இப்பொழுது தங்களுக்கு தர இருக்கின்றேன். இப்போ இந்த சிலா பிரதிஷ்டை விழா பற்றி தங்களுக்கு வீடியோ தருவதற்கு பல முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. அவை என்ன என்ன என்பதை தங்களுக்கு விளக்குகின்றேன். முதல் நாள் இரவு சுவாமி அவர்கள் எனது தியான நிலையில் நான் இருக்கும் பொழுது எனக்கு முருகனாய் வந்து காட்சியளித்தார். அப்பொழுது எனது காதோடு காது வைத்து பேசினார். சில ரகசியங்களை பரிமாறினார். அதில் என்னோடு பழகும் அன்பர்களை பற்றியும் என்னோடு பழகுகின்ற எனது நம்பிக்கைக்குரிய நபர்களை பற்றியும் நல்ல பக்தர்களை பற்றியும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் பிசினஸ் செய்து கொண்டிருக்கும் அன்பர்களை பற்றியும் பழனிசாமி அப்படி பழனிசாமி இப்படி என்று அவர்களை பற்றி எல்லாம் நன்மை தீமைகளை எடுத்துரைத்தார். அவர் என்னோடு காதோடு காது வைத்து பேசியது அது சுவாமி மலைதனிலே குருவாக அமர்ந்த முருகப்பெருமான் தனது தகப்பனாகிய சிவனுக்கு பிரணவப் பொருளின் உபதேசத்தை செய்வது போல் இருந்தது.
அடியேன் பாக்கியம் செய்தவனாகவே இங்கு கருதுகிறேன். முதலில் சுவாமி அவர்களுக்கு அந்த திருவுருவச் சிலைக்கு அத்திரி மலை தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், மானோசரவார் தீர்த்தம் மற்றும் கங்கா தீர்த்தம் அபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது நேற்று முதல் நாள் அந்த தியான நிலையில் சாமி என் காதோடு காது வைத்து பேசிய அந்த நிகழ்வு எனக்கு நினைவுக்கு வர என் மனதிலே ஒரு பாடல் ஒன்றும் எழுந்தது. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே, ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. கண் சீரும் பொறியூரி பிறந்தவா, கமலத்தில் அன்று நீயும் தவழ்ந்தவா, தண்ணீரில் சளி உனக்கு பிடிக்குமே, சரவணத்து பொய்கை விட்டு எழுந்துவா, ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. கடலோரம் நிற்பவனே சண்முகா, கடல் நீரால் உடலரிக்கும் அல்லவா, நடமாடும் மயிலேறி இங்கு வா, நல்ல மன கோயிலுண்டு தங்கவா, ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. குன்றத்திலே கல்யாணம் ஆனதால் குவளையத்தை நீ மறத்தல் நியாயமா, குன்றத்தையும் விட்டிறங்கி ஓடிவா, கொஞ்சு தமிழ் இசை கேட்டு ஆடிவா, ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. பன்னிரண்டு கண்களாடும் தெய்வமே, என்னை மட்டும் காண மனம் இல்லையோ, உன்னை விட்டு யாரை நீ நம்புவேன், சண்முகனே என்னுடனே வம்பு ஏன், ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. ஒன்றிரண்டு விழியேனும் திறந்திடு, ஓரவிழி பார்வையேனும் புரிந்திடு என்று முனை நம்பி நின்றேன் வரம் கொடு, ஏற்றமுடன் யான் வாழ வரம் கொடு, ஈசனோடு பேசியது போதுமே என்னோடு பேசு சாமிநாதனே. இந்த பாடல் என் மனதினிடே அரங்கேறியது. ஏனென்றால் முதல் நாள் இரவு அந்த தியானத்திலே சுவாமி அவர்கள் என் காதுகளில் சொல்லிய விஷயங்கள். நான் ஒன்றும் சிவபெருமான் அல்ல, சாமி முருகப்பெருமான் சிவன் எல்லாம் அவர்தான். ஆனால் அடியேனின் அந்த குருபக்திக்கு வச்சு சாமி அவர்கள் என் காதினிலே பேசியது எனக்கு அவ்வளவு ஒரு மனமகிழ்வை தந்தது. அதனைத்தான் இங்கு பாடலாக வெளிப்படுத்தினேன். அப்படிப்பட்ட சுவாமி அவர்களுக்கு திருமஞ்சனப்பொடி அபிஷேகம் அடுத்து நடைபெற்றது. திருமஞ்சனப்பொடி அபிஷேகத்தில் அந்த வெள்ளை நிறத்தில், பளிச்சென்று வெள்ளை நிறத்தில் இருந்த அந்த மார்பிள் சிலையானது கிட்டத்தட்ட மஞ்சள் நிறமானது.
ஓம் திருவாவினன்குடி பழனி குரு நமக. சர்க்குரு மூட்டை சுவாமி நமோ நமோ நமக. ஓம் கோம்பைப்பட்டி தீர்த்தமே நமோ நமக. ஓம் அத்திரிமலை பகவானே நமோ நமக. மகாலிங்க சுவாமியே நமோ நம. ஓம் சிவபெருமானே.
பிறகு ஒவ்வொரு அபிஷேகமாக நடைபெற்றது. பஞ்சாமிர்த அபிஷேகம், அதன் பிறகு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சொர்ண அபிஷேகம் போன்ற அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த அபிஷேகங்கள் அனைத்து முடிவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலானது. இதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? அனைத்தும் அதிசயம்தான். இங்கும் அந்த சர்க்குருநாதரின் சிலா ரூபமானது கண்மூடித்தான் இருந்தது, கண்கள் மூடித்தான் இருந்தது, வாயும் புன்னகைக்க மறுத்தது. ஆனாலும் அபிஷேகங்கள் முடிந்த பிறகு இந்த சிலையும் கண் திறந்தது, வாயில் புன்னகை பூக்கள் மலர்ந்தன. அப்படிப்பட்ட இந்த சத்குருவின் சிலா ரூபம் மாற்றம் பலம் கொண்டு வண்ண ஒளிகள் பல கொண்டு எங்கள் இல்லத்தாருக்கு சுவாமி அவர்கள் நல்ல நல்லதொரு காட்சிகளை கொடுத்து எங்களுக்கு பிறவி எடுத்த பயனை எங்களை அனுபவிக்கச் செய்தார்கள். அதுபோல் சுவாமி அவர்களுக்கு பாலபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பாலானது சாமியின் வாய்க்குள் சென்றது போலவே எனக்கு தெரிந்தது. ஒருவேளை எனது கற்பனையா, இல்லை உண்மையில் நடந்த நிகழ்வா என்று எனக்கு தெரியவில்லை.
ராமதேவரே நமோ நமக. பாம்பாட்டி சித்தரே நமோ நமக. சர்க்குருநாதா மூட்டை சுவாமி நமோ நம. கோம்பைப்பட்டி பகவானே நமோ நம. ஆயம் காணும் குருநாதா நமோ நமக. ஓம் சரவணபாய சண்முகாய நமோ நமக. திருவாவினன்குடி முருகா நமோ நமக. ஓம் சர்க்குருவே நமோ நமக. ஓம் திருமூலாய நமோ நமக. நந்தியம்மா நமோ நமக. மச்சமுடி நமோ நமக. சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக.
சுவாமி அவர்கள் முருகனாய்த்தான் எனக்கு அன்று காட்சி அளித்தார்.
அந்த முருகனாய் காட்சியளித்த சுவாமி அவர்களை நானும் மனமாற திருவாவினன்குடி பழனி முருகனாகவே நினைத்தேன். அந்த திருவாவினன்குடி பழனி முருகனாக நினைக்கும் பொழுது, நாங்கள் பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் போது முருகன் மீது பாடும் அந்த பாத யாத்திரை பாடல் ஒன்றும் நினைவுக்கு வந்தது. அதாவது முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு, நம் தலைவன் முருகனையே நாடிவோடு, வல்லகதிர் வேலவனும் வள்ளியோடு வந்து நலம் தந்தருள்வன் வகையோடு, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, அஞ்சு வகை கனி எடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகம் மேனியிலே தொழுது பெய்வோம், கொஞ்சமெழில் குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறுதமிழ் சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம், முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, தன்னாரும் பழனிமலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம், கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மழை பொழிகவன கெஞ்சி கேட்போம், முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, கல்லழுத்தி கல் கல்லழுத்தி தாரரித்து தோளும் தேயும், கல்லழுத்தி தாரரித்து தோளும் தேயும், காலிரண்டும் கொப்பளித்து கன்றி போகும், உள்மனமும் கந்தனவன் பேரை கூவ வேதனைகள் தீர்த்து நடை வேகம் கூடும், முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, அண்ணனுக்கு யானையென மாறுதலை, அப்பனுக்கும் கங்கையனும் மாறுதலை, சண்முகனாம் கந்தனுக்கு ஆறுதலை, தந்தருள்வான் எந்தனுக்கு மாறுதலை, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா என்ற அந்த பாடல் அருளசைமணி தேவகோட்டை வியனா சேவகன் செட்டி பாடிய அந்த பாடல் நினைவுக்கு வந்தது. சுவாமிகள் அவர்கள் முருகனாகவே காட்சி எனக்கு தந்தார்கள். அந்த முருகனாக காட்சி தந்த சுவாமி அவர்கள் பன்னீர் அபிஷேகத்திலும் பால் அபிஷேகத்திலும் மயில் மீது அமர்ந்தது போல், எங்களது சிலையானது அந்த மார்பிள் சிலையானது கல்லின் மேல் அமர்ந்தது அமர்ந்த திருக்காட்சி, ஆனால் அது மயில் மீது அமர்ந்தது போல் எங்களுக்கு இருந்தது. பிறகு சுவாமி அவர்களுக்கு அனைத்து அபிஷேகங்களும் செய்யப்பட்டு சுவாமிகள் அலங்காரம் செய்யப்பட்டார். பச்சை டர்பன் வைக்கப்பட்டது, பச்சை திலகம் வைக்கப்பட்டது. சுவாமிகள் அவர்களுக்கு நல்ல பட்டாடை ஒன்றும் உடுத்தப்பட்டது. சுவாமிகள் மிகவும் விசேஷமான புன்னகையோடு எங்களை எல்லாம் நன்றாகவே ஆசீர்வாதம் செய்தார். பிறகு அவருக்கு போற்றி வணக்கங்கள் சொல்லப்பட்டது. இதில் என்னவென்றால், வேக வேகமாக நான் சில செயல்களை செய்தேன்.
ஏன் அவ்வாறு செய்தேன் என்று நினைக்கிறீர்களா? குருபக்தி இல்லாமல் செய்தேன் என்று நினைக்கிறீர்கள்? இல்லை இல்லை. அதாவது எனக்கு சரியாக பத்து மணிக்கு வேறு வேலை இருந்த காரணத்தாலும், நேரம் வேகமாக ஓடிக்கொண்டிருந்த காரணத்தாலும், சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுதும் சரி, அர்ச்சனை செய்யும் போதும் சரி, தூப தீபங்கள் காட்டும் போதும் சரி, நேரம் போனதே தெரியவில்லை. நேரம் நெருங்கிக் கொண்டே ஒன்பதே முக்கால் ஆகிவிட்டது என்ற காரணத்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் வேக வேகமாக செய்தேன். சுவாமி அவர்களுக்கு இது கோபத்தை கொடுத்தது, மிகப்பெரிய கோபத்தை கொடுத்தது. எப்படி இளம்பிள்ளை அந்த குரு பூஜையில் அவர் கோபமடைந்தாரோ, வீடியோ சரியாக எடுக்கப்படாத போது, போட்டோ சரியாக எடுக்கப்படாத போது கோபமடைந்தாரோ, அதே போல் இந்த முறையும் என் மீது கோபமடைந்தார். போன முறை செல்வராஜ் மீது கோபமடைந்தார், இந்த முறை என் மீது கோபமடைந்தார். ஏன் வேக வேகமாக செய்கின்றாய்? நீ பாட வேண்டிய பாடல்களை எல்லாம் பாடி, நீ சொல்ல வேண்டிய போற்றுகளை எல்லாம் சொல்லி நன்றாக செய்யக்கூடியவன் தானே, இப்பொழுது ஏன் இந்த அவசரம்? நீ செல்லுமிடத்தில் ஒன்றும் காலதாமதம் ஆகாது, நான் பார்த்து கொள்கிறேன், உனக்கு நேரம் நிறைய இருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லினார். அதையும் நான் சிரத்தையோடு எடுத்துக்கொள்ளாமல் குருவை மீறிய ஒரு அகந்தையில் செயல்பட்டது போல் எனக்கே தெரிந்தது. அதனால் நான் அந்த சுவாமிகளுக்கு தீபம் காட்ட அந்த ஒன்பது முக தீபத்தை, ஐந்து முக தீபத்தை, மூன்று முக தீபத்தை நான் ஏற்ற முனையும் பொழுது, ஐந்து முக தீபத்தை ஏற்ற முனையும் பொழுது தீக்குச்சியானது உடைந்து எனது அந்த சுவாமி கலர் அணிந்த அந்த வேஷ்டியில், எனது வேஷ்டியில் பட்டு அந்த இடம் பொத்து போனது. பிறகுதான் எனக்கு அறிவு வந்தது, சாமிஜி அவர்கள் நம் மீது கோபம் கொண்டிருக்கிறார்கள், நாம் அவசரப்பட்டு அனைத்தும் செய்கின்றோம் என்று சுவாமிகளிடம் மனமாற மன்னிப்பு கேட்டு பிறகு நிதானமாக தீபதூபங்களை காட்டி அந்த குருநாதரின் சிலா பிரதிஷ்டை பூஜையை நான் நிறைவு செய்தேன். நிறைவு செய்த போது சுவாமிகள் அவர்கள் அந்த பீடத்தில் வைக்கப்பட்ட பொழுது ஊஞ்சலை வைக்கப்பட்டது போல் காட்சியளித்தார்.
ஸ்ரீ நமோ நமக. ஓம் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சாய நமோ நமக. மூர்த்தை சுவாமி நமோ நமக. குலதெய்வமே நமோ நமக. குருநாதா நமோ நமக.
அதாவது சாமிகள் அவர்கள் ஊஞ்சலில் வைக்கப்படும் அந்த ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே என்ற பாடலும் என் மனதில் ஓடியது. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகாடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடக பொன்னார் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியவர் ஆட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடகப் பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வைரத்தால் கயிறுமிட்டு கூடிடும் அடியவர்கள் வாழ்த்திடவே அந்த முருகப்பெருமான் ஊஞ்சல் ஆடினார் என்று அந்த பாடலில் கவிஞர் எழுதியிருப்பார். அதுபோல்தான் சுவாமி அன்று எனது வீட்டில் அந்த சிலை பிரதிஷ்டை செய்து பீடத்தில் அமர்த்தும் பொழுது ஊஞ்சல் ஆடுவது போல் எனக்கு தோற்றமளித்தார். முன்னே பின்னே சென்றாலும் முளையில் ஒன்றி நின்றிடுமே, என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் என்னை சுற்றியதே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. அப்படி நான் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது சுவாமி அவர்கள் கிட்டத்தட்ட ஆறடி நின்றிருந்த உயரத்தோடு என் கண் முன்னே அழுக்கு மூட்டை சுமந்தபடி முருகன் தோற்றத்திலிருந்து தனது இயல்பான அந்த மூட்டை சாமி தோற்றத்திற்கு மாறி எனக்கு காட்சி அளித்தார். ஆறடி நெடிதா உருவுடனே அழுக்கு மூட்டை தோளில் ஏற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நலிவினை பொக்கிடவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடிடவே, ஆறடி நெடிதா உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நலிவினை பொக்கிடவே, சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வா அருளை தந்திடுவாய், ஆறிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே என்ற பாடல் என் மனதில் தோன்ற சுவாமி அவர்கள் முருகப்பெருமானாய் ஊஞ்சலாட்டமாடி எங்களை எல்லாம் மிகவும் மகிழ்வித்தார்கள். சுவாமிகளுக்கு அந்த பழனி பாத யாத்திரையில் நாங்கள் செல்லும்போது சுவாமிகளை எனது குருநாதன் என்று அறியாமல் பலமுறை பார்த்திருக்கிறேன். கையில் கம்போடும் முட்டையோடும் அந்த பச்சை காவடிக்கு முன்னே அவர் ஆடி வருவார். அந்த காவடியாட்ட பாடலும் அங்கு பாடப்படும். அந்த பாடலையும் இங்கு குறிப்பிட்டு பாட விரும்புகிறேன். ஆடுக காவடி ஆடுகவே அழகாய் காவடி ஆடுகவே, ஆடுக காவடி ஆடுகவே அழகாய் காவடி ஆடுகவே, சர்க்கரை காவடி ஆடி வர சண்முகன் உன்னை கண்டு வர சஞ்சலம் தீர்க்கும் குருநாதர் சன்னதி காண்போம் உன்மலையில். ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே, பாலால் காவடி ஆடி வர பாலகன் நீயும் கண்டு வர பாதைகள் இடரை நீக்கிவிட பாசத்தோடும் வந்திடுவாய். ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே, காவடி எல்லாம் ஆடி வர நம்ம மூட்டை சாமி கூட்டி வர கரங்களில் நீரை பெற்றிடுவோம், கவலைகள் மறந்து வாழ்ந்திடுவோம். ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே, ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே, காவடி பாட்டு பாடி வர கந்தன் இங்கு நாடி வர கண்ணே மணியே பேரழகே காண்போர் உன் புகழ் பாடிடுவ. காவடி பாட்டு பாடி வர மூட்டை சாமி நாடி வர கண்ணே மணியே பேரழகே காண்போர் உன் புகழ் பாடிடுவார். ஆடுக காவடி ஆடுகவே என்ற பாடல் மன ஊஞ்சலில் ஆட அந்த முருகப்பெருமானாய் காட்சியளித்த நமது குருநாதர் முட்டை சுவாமி அவர்கள் அந்த பிரதிஷ்டை விழாவை பரிபூர்ண சிரிப்போடு ஏற்றுக்கொண்டு எங்களை எல்லாம் ஆசீர்வாதம் செய்தார்கள் செய்தார்கள். நானும் எனது மனைவியும் எனது பிள்ளைகளும் சந்தோஷப்பட்டோம். அப்பொழுது நான் ஒரு வேண்டுதல் பதிவு அவரிடம் வைத்தேன். சொந்த வீடு ஒன்று மதுரையிலே கண்டிப்பாக எனக்கு வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவு. இதுவரை சொந்த வீடு நான் கட்டவில்லை. வயதும் அறுபது ஆகிவிட்டது. ஆதலால் அந்த சிறுவாபுரி முருகன் பதிவை சாமியை முருகனாக நான் நினைத்த காரணத்தால் சிறுவாபுரி முருகன் பதிவை இங்கு நான் சாமிகளுக்கு முன் பதிவு செய்தேன். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாத முந்தி தொழுது புவியாள குன்றம் தனிலாடும் வேழன் புகழ்பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாகச் செய்ய துணையாக வேண்டும் எனவே கவிபாடி நின்றேன் கசிந்தேத்துகின்றேன் கணநாதன் எந்த துணையே. கல்லாத பேர்க்கும் கவிபாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோளை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் இதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இல்லையே என்றேங்க எழில் வீடு எங்கள் குருநாதர் தருவார். பணக்காரர் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால எண்ணி அறியார். தனைக்கான வந்து தமிழ்வாடு மன்பர் துணையாக என்றும் வருவார். திணைக்காட்டு வள்ளி தனை நாடு வள்ளல் சிறுவாபுரி குமரனே.
நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலவோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி வாளர் வென்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கு வீடும் சீரோடும் ஈவான் சிறுவாபுரி குமரனே என்று அந்த பாடல் பன்னிரண்டு பாடல்களையும் பாடி முடித்து, ஐயா குருநாதா முருகப்பெருமானே, நீ எனக்கு ஒரு சொந்த வீடு ஒன்று இந்த மீனாட்சி ஆளும் பட்டினத்தில் தந்தருள வேண்டும் என்று மனமுருக வேண்டி பூஜையினை முடித்து பிறகு சாப்பிட்டு விட்டு எனது அந்த முக்கியமான அந்த வேலையை பார்க்க நான் கிளம்பி சென்றேன். குருவும் என்னோடு வந்து குருவருளோடு திருவருளும் தந்து எனக்கு அந்த நாள் பொழுதை மிகவும் சந்தோஷமான நாள் பொழுதாக எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் மாற்றி எங்களை எல்லாம் வாழ்விற்கும் வழிகாட்டியாய், எங்களுக்கு உறுதுணையான ஊன்றுகோலாய், எங்களை எங்களின் விழியின் பார்வையாய், எங்களின் பார்வையாய் இருந்து எங்களை எல்லாம் ரட்சித்து காத்தது போல் குரு அவர்கள் ஒவ்வொரு பக்தர்களையும் அவர்களின் பார்வையாய் இருந்து அவர்களையெல்லாம் ரட்சித்து காத்து வருகின்றார் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.
இல்லை, இருக்கட்டும்.